Welcome to 5 Minute Videos. பூமி மாதிரியான இன்னொரு கிரகத்தை பத்தின தேடல் பல ஆண்டுகளா இங்க நடத்தப்பட்டு வருது. இந்த தேடல்ல பூமி மாதிரியான சூழ்நிலைகளை கொண்ட அதே மாதிரியான அமைவிடத்தை கொண்ட நிறையவே கிரகங்கள் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான பண்புகளோட சூரிய குடும்பத்துக்குள்ளேயே ஒரு கோள், அத கோள்னு சொல்ல முடியாது, அது சனிக்கோளோட நிலவுகள ஒன்றான titan கிட்டத்தட்ட பூமியோட சூழ்நிலைகளை கொண்டிருப்பதா ஒரு தகவல் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. 1665ஆம் ஆண்டிலேயே இந்த titan துணைக்கோள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் பூமியில இருந்து ரொம்ப தூரத்துல, அதாவது பல கோடி கிலோமீட்டர் தொலைவுல இருப்பதால இந்த titan பற்றி பல நூற்றாண்டுகளுக்கு நமக்கு எதுவுமே தெரியாம தான் இருந்தது. titan கண்டுபிடிக்கப்பட்ட பல ஆண்டுகள் கழிச்சு அதை ஆராய ஆரம்பிக்கும் போது என்ன நினைக்க ஆரம்பிச்சாங்கன்னா, titan ஒரு நைட்ரஜன் ரிச் அட்மாஸ்பியரை கொண்ட ஒரு நிலவுன்னு தான் நினைச்சாங்க. ஆனா 1997ல NASA, European space agency, Italian space ஏஜென்சியோட கூட்டு முயற்சியில காசினின்ற ஒரு space கிராஃப்டை சாட்டனையும் அவற்றோட இயற்கையான துணைக்கோள்களையும் ஆராய்ச்சி செய்ய அனுப்பி வச்சாங்க. இந்த காசினி கிராஃப்ட் ஆல்மோஸ்ட் 7 வருடங்கள் பல மில்லியன் கிலோமீட்டர்களை பயணம் செஞ்சதுக்கு அப்புறமா சாட்டனை சென்றடைஞ்சது. அங்க சாட்டனை பத்தியும் அதோட ரிங்ஸை பற்றியும் அதோட துணைக்கோள்களை பற்றியும் ஒரு விரிவான ஆராய்ச்சியை மேற்கொண்டுச்சு இந்த காசினி கிராஃப்ட். அப்படி ஆராய்ச்சி செய்யும் போது இந்த titan பற்றின பல முக்கியமான விஷயங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் titan பற்றின பார்வையே நமக்கு மாற ஆரம்பிச்சுது. அப்படிப்பட்ட இந்த டைட்டனை பற்றின 8 ஆச்சரியமான தகவல்களை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். titan ஆராய்ச்சி செய்யும் போது காசினி கிராஃப்ட் கண்டுபிடிச்ச முக்கியமான விஷயங்கள்ல ஒண்ணு இதோட அட்மாஸ்பியர் தான், அதாவது இதோட வளிமண்டல அடுக்கு தான். ஆக்சுவலா டைட்டனுக்கு அட்மாஸ்பியர் இருக்குன்றதை ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் அதை பத்தின புதிய தகவல்கள் காசினி மூலமா தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுவும் குறிப்பா பூமியை விட ரொம்பவே திக்கான அட்மாஸ்பியர் டைட்டன்ல இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுவும் எந்த அளவுக்குன்னா பூமியோட அட்மாஸ்பியரை விட 10 மடங்கு அதிகமான உயரத்துக்கு இது உருவாகி இருந்ததும் தெரிய வந்தது. அதே மாதிரி பூமிக்கு அடுத்ததா ஒரு ரோபஸ்டான அட்மாஸ்பியரை கொண்டது titan தான் குறிப்பிடுறாங்க. Because டைட்டனோட அட்மாஸ்பியர் 95% நைட்ரஜனால ஆனது. பூமியோட அட்மாஸ்பியர்னு எடுத்துக்கிட்டா 78% நைட்ரஜன் இருக்கு. அதே மாதிரி டைட்டன்ல 5% மீத்தேன் கேஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம சின்ன அளவிலான ஹைட்ரஜன், ஆக்சிஜன், கார்பன் மாலிகூல்ஸ்னு பல விஷயங்களை இந்த காசினி ப்ரோப் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு ரோபஸ்டான அட்மாஸ்பியர் பூமியை தவிர்த்து டைட்டன்ல மட்டும்தான் இது வரைக்குமே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
1965ல titan கண்டுபிடிக்கப்பட்டதற்கு பின்னாடி அதோட அளவை பார்த்தவங்க உண்மையாவே ஆச்சரியப்பட்டு போனாங்க. Because தொலைநோக்கி மூலமா அதை எளிதாவே கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு பெருசாவே இருந்திருக்கு இந்த titan. இதை பார்த்தவங்க இந்த சோலார் சிஸ்டமோட மிகப்பெரிய நிலவுன்னா அது சாட்டனை சுற்றி வரக்கூடிய titan தான் ஒரு முடிவுக்கே வந்தாங்க. ஆனா 1979 மற்றும் 80ல முதல் முறையா டைட்டனை பக்கத்துல போய் ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுவும் குறிப்பா 1980ல வாயேஜர் 1 ப்ரோப் இந்த titan வழியா தான் கடந்து போயிருக்கு. அப்போ டைட்டனை பற்றி அதை அனுப்புன டேட்டாஸை வச்சு பார்க்கும்போது தான் டைட்டன்ல ஒரு டென்ஸான அட்மாஸ்பியர் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதை வச்சு கணக்கிடும்போது titan அவ்வளோ பெரிய நிலவு கிடையாதுன்றதும் தெரிய வந்தது. அப்போ சோலார் சிஸ்டம்லயே மிகப்பெரிய நிலவு எதுன்னு பார்த்தா அது ஜூபிட்டரோட கேனிமெட் தான். இரண்டாவது பெரிய நிலவு தான் சாட்டர்னோட டைட்டனா இருக்கு. இருந்தாலும் இது மெர்க்குரியை விட பெரியதுன்றது இங்க குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். டைட்டன்ல நடத்தப்பட்ட ஆராய்ச்சிகளை வச்சு பார்க்கும்போது அது ரொம்பவே குளிர்ச்சியான ஒரு இடமா இருப்பது தெரிய வந்திருக்கு. குளிர்னா சாதாரணமான குளிர்லாம் கிடையாது, மனிதர்களால அங்க ஒரு செகண்ட் கூட இருக்க முடியாது. அந்த அளவுக்கான குளிர் அங்க நிலவி வருதான். அப்படி எந்த அளவுக்கு அங்க குளிர் நிலவுதுன்னா -290 டிகிரி ஃபாரன்ஹீட் ஆர் -179 டிகிரி செல்சியஸ் அளவுக்கான குளிர் டைட்டன்ல நிலவி வருதான். இதுக்கு காரணமும் இதோட திக் லேயர் ஆஃப் அட்மாஸ்பியர் தான். ஏற்கனவே titan சூரியன்ல இருந்து பல கோடி கிலோமீட்டர் தொலைவுல தான் இருக்கு. இதனாலேயே அங்க போற சூரிய வெளிச்சத்தோட அளவுன்றது ரொம்பவே குறைவுதான். அப்படி இருக்கும்போது டைட்டனுக்கு ஒரு திக்கான அட்மாஸ்பியர் இருப்பதால யூவி ரேஸ உள்ள போகவே அனுமதிக்காம மேலேயே அந்த அட்மாஸ்பியர் ரிஃப்ளெக்ட் பண்ணிடுமா. இதனால அட்மாஸ்பியரோட அப்பர் லேயரை தாண்டிட்டாலே எக்ஸ்ட்ரீம் கோல்டா இருக்கும்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை titan சர்ஃபேஸ்ல ஏதாவது கொஞ்சம் ஹீட் டெம்பரேச்சர் இருந்தா அதுக்கு அங்க இருக்கக்கூடிய மீத்தேன் கேஸ் தான் காரணம்னு குறிப்பிடுறாங்க. டைட்டனும் ஆல்மோஸ்ட் பூமி மாதிரியான ஒண்ணுதான்னு குறிப்பிடுறாங்க. ஆனா என்ன, பூமி பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது பூமியில உயிர்கள் தோன்றுவதற்கு முன்னாடி எந்த ஒரு சூழ்நிலை நிலவச்சோ ஆல்மோஸ்ட் அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அங்க நிலவி வருவதா குறிப்பிடுறாங்க. இப்போ titan இருக்க நிலைமையில அங்க மனிதர்கள் மட்டும் கிடையாது, எந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆர்கானிசமும் வாழ முடியாது, ஏன் உருவாக கூட முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. ஆனா ஒருவேளை பூமியில ஏற்பட்ட மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டா வேணா அங்கேயும் உயிர்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அது நடப்பதற்கும் பல விஷயங்கள் தேவை, முக்கியமா சூரிய ஒளி. அது இல்லாம titan பூமி மாதிரியான ஒரு கிரகமா மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவுதான். அங்க போய் வாழ்வதற்கான டெக்னாலஜிஸ் கண்டுபிடிக்கப்பட்டு ஹியூமன் செட்டில்மெண்ட் அங்க உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டா அதுக்கான சாத்தியமும் ரொம்பவே குறைவுதான். ஏன்னா இதை நடைமுறைப்படுத்துவதிலேயே பெரிய சவால்கள் இருக்கு.
பூமிக்கும் டைட்டனுக்கும் இருக்க முக்கியமான வேறுபாடுகள்ல ஒன்று மேக்னெட்டிக் ஃபீல்டு. பூமியை பொறுத்த வரைக்கும் அதோட கோர் இன்னும் ஹாட்டா தான் இருக்கு. இதனாலேயே அதோட மேக்னெட்டிக் ஃபீல்டு ஸ்ட்ராங்காவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு தான் காஸ்மிக் ரேடியேஷன், சோலார் விண்ட்ஸ் எல்லாம் பூமியோட சர்ஃபேஸை தாக்காம இருக்க ஒரு முக்கியமான காரணம். இதுவும் பூமியில உயிர்கள் தோன்றி வாழ ஒரு ஏதுவான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கு. ஆனா இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டுன்றது டைட்டன்ல சுத்தமாவே கிடையாதுன்னு சொல்றாங்க. சாட்டனோட மேசிவான மேக்னெட்டிக் ஃபீல்டோட எட்ஜில் தான் இந்த titan அமைஞ்சிருக்கு. அண்ட் அதோட மேக்னெட்டிக் ஃபீல்டு தான் ப்ராபப்ளி டைட்டனையும் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு வருதான். சொல்லப்போனா எப்பயுமே பாதுகாப்பது கிடையாது. பட் எப்ப எல்லாம் titan சாட்டனோட மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குள்ள வருதோ அப்போ பாதுகாப்பா இருக்கும். ஆர்எல்ஸ் காஸ்மிக் ரேடியேஷன்னாலையும் சோலார் விண்ட்ஸ்னாலையும் டைட்டனும் பாதிக்கப்படும் தான் சொல்றாங்க. பூமியில எப்படி கடல், ஆறு, ஏரி மாதிரியான நீர்நிலைகள் இருக்கோ ஆல்மோஸ்ட் அதே மாதிரியான நீர்நிலைகளை டைட்டன்லையும் பார்க்க முடிவதா சொல்றாங்க. இந்த மாதிரியான அமைப்புகள்ன்றது நாம கண்டுபிடிச்சிருக்க வரைக்கும் ஒட்டுமொத்த சூரிய குடும்பத்திலேயே பூமியிலையும் டைட்டன்லையும் மட்டும்தான் இருப்பதா சொல்றாங்க. ஆனா என்ன வித்தியாசம்னா பூமியில இந்த நீர்நிலைகள் எல்லாம் H2Oவால நிரம்பி இருக்கும், அதாவது தண்ணீர்னால நிரம்பி இருக்கும். ஆனா இதுவே டைட்டன்ல மீத்தேன், ஈத்தேன் மாதிரியானவற்றால நிரம்பி இருக்குமா இந்த இடங்கள் எல்லாம். இதுக்கான காரணமும் அங்க நிலவக்கூடிய எக்ஸ்ட்ரீமான கோல்டு தான். அதே மாதிரி பூமியில இருக்க மாதிரியே டைட்டன்லையும் எரிமலைகள் இருக்கு. ஆனா என்ன, இங்க இருக்க எரிமலைகள்ல ஐஸ் லாவா தான் வெளியே வரும். இதனால தொடர்ச்சியா டைட்டனோட சர்ஃபேஸ் மாறுதல்களுக்கு உள்ளாகிட்டே இருக்குமா. பொதுவா ஒரு கோள் உருவானதுக்கு பிறகுதான் அதோட இயற்கையான துணைக்கோள்ன்றது உருவாகும். நாம அப்சர்வ் பண்ண வரைக்குமே ஆல்மோஸ்ட் எல்லா துணைக்கோள்களுமே இப்படிதான் உருவாகி இருக்கு. ஆனா titan மட்டும் இந்த ஒரு தியரிக்கு மாறுபட்டதா இருக்கலான்ற ஒரு தகவலை சொல்றாங்க. எஸ், titan மட்டும் சனிக்கோள் உருவாவதற்கு முன்னாடியே உருவான ஒரு அமைப்பா இருக்கலானும், ஒருவேளை saturn உருவானதுக்கு பிறகு அதோட கிராவிட்டினால இது ஈர்க்கப்பட்டிருக்கலானும் ஒரு தகவலை குறிப்பிடுறாங்க. இதை எப்படி சொல்றாங்கன்னா, 2014 நாசா அண்ட் ESAவோட ஃபண்டிங்ல நடந்த ஒரு ஸ்டடியில டைட்டனோட நைட்ரஜன் ஐசோடோப்ஸை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு ஆச்சரியமான உண்மை வெளிப்பட்டிருக்கு. என்னன்னா, saturn கிரகத்துல இருக்க நைட்ரஜனோட ஐசோடோப்ஸ் உருவாவதற்கு முன்னாடியே டைட்டன்ல இருக்க நைட்ரஜனோட ஐசோடோப்ஸ் உருவாகியிருக்கலான்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல இருந்த சில மாறுதல்களை வச்சு. இதை வச்சு பார்க்கும்போது இப்ப வரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கோள் உருவானதுக்கு அப்புறம் தான் துணைக்கோள் உருவாகுன்ற ஒரு தியரியில இருந்து titan மட்டும் மாறுபட்டிருப்பது நல்லாவே புரிஞ்சுக்க முடிவதாகவும் சொல்றாங்க. பட் இதுல இன்னுமே நிறைய ஆராய்ச்சிகளும் தேவைப்படுதுதான். என்னதான் இந்த titan பூமி மாதிரியான ஒரு கிரகமா இருக்க வாய்ப்பு இருக்குன்னாலும் அங்க மனிதர்களால போக முடியுமான்னு கேட்டா இப்போதைக்கு ஏன் ஃபியூச்சர்ல கூட அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். Because titan பூமியில இருந்து 1278 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இது இதோட குறைந்தபட்ச இடைவெளி தான். இந்த தூரத்தை இப்போ இருக்க டெக்னாலஜியை வச்சு, அதாவது மனிதர்களை அனுப்பக்கூடிய டெக்னாலஜியை வச்சு அனுப்புனாலும் அங்க போய் சேர ஆல்மோஸ்ட் 7 வருடங்கள் ஆகுமா. 7 வருட விண்வெளி பயணத்துக்கு ரெடியாவதெல்லாம் இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம்னு தான் சொல்லணும். ஏன் முடியாதுன்னா பூமிக்கு பக்கத்துல இருக்க மார்ஸுக்கு போகவே நமக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கு. இதுக்கும் டைட்டனோட டிராவல் டைமை கம்பேர் பண்ணும்போது மார்ஸுக்கு போகக்கூடிய டிராவல் டைம்ன்றது ரொம்பவே கம்மி தான், 9 மாதங்கள் தான் ஆகும். இதுக்கே ஒன் வே ட்ரிப் தான் போக முடியும், அதுவும் எப்போ முடியாதுன்ற ஒரு நிலை தான் இருக்கு. இதுல டைட்டனுக்கு டிராவல் பண்றதெல்லாம் நடக்காத ஒரு காரியம் தான். அண்ட் அதுக்கான தேவையும் நமக்கு ஏற்படலைன்னு தான் சொல்லணும். ஸோ இவை தான் சாட்டனோட மூன்ஸ்ல ஒன்னான உயிர்கள் தோன்ற சாத்தியம் இருப்பதா நம்பப்படுற டைட்டனை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.